இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு, டப்பிங் முடிஞ்சிருச்சு, பாட்டு ஒன்று ஷூட் பண்ணுறதா இருந்தாங்க அதுவும் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து நவம்பர் மாதம் இப்போ கிட்டத்தட்ட வந்து ப இருபது தேதி இருபத்தஞ்சு தேதி கிட்ட வந்துட்டோம் அப்படின்னா டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த படம் திரைக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா டூடு லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி ரெண்டுத்தையும் ஒரே நாள் ரிலீஸ் பண்ணலாமாலாம் யோசிச்சிருந்தாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட, ஆனால் இப்பெல்லாம் வியாபார ரீதியாக வந்து இந்த ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணுறதுதான் யோசிக்கிறதே கிடையாது. நோ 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 அப்படின்றாங்க. அதனால வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த படம் ஓடி சூப்பர் டூப்பர் கலெக்ஷன், இப்போ நம்ம இதை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னாங்க. நல்ல நம்பிக்கையான ஒரு சூழலில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா பிரதீப் ரங்கநாதனுக்கு அந்த மாதிரி ஒரு வரவேற்பு இருக்கு, யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட யங்ஸ்டர்ஸ் கதாநாயகன் பிரதீப் ரங்கநாதனுக்கு திடீர்னு ஒரு சின்ன சர்க்கிள். அது என்னன்னா, வழக்கமாக இந்த மாதிரி பெரிய பொருட்செலவில் எடுக்கக்கூடிய எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே சேட்டலைட் உரிமமும் ஓடிடியும் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா சேட்டலைட் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சேட்டலைட் கொடுத்துட்டு ஓடிடியில் விற்கிறதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காங்க. ஓடிடியில் எப்பவுமே வந்து இப்போ சமீபத்தில் வந்த டூட் கூட ஓடிடி நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. என்ன குறை கண்டாங்கன்னு தெரில. இந்த படம் வந்து ஓடிடியில் வந்து இன்னும் யாரும் வாங்கவே இல்லை. Nobody is partner.